أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபோயின்கள் மீதும் தபோ தாபோயின்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை தூய வடிவில் கொண்டு வந்து சேர்த்த இமாம்களின் மீதும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களின் மீதும் இந்த ஜும்மா தினத்தில் குழுமி இருக்கும் நாம் அனைவர் மீதும் ஏகனாகிய அல்லாவின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்று கூறியவனாக எனது ஜும்மா உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதன்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டினார்களோ அதன் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை பற்றி தன்னுடைய திருமறை குரானில் பேசும் பொழுது லா இஹ்ரஃபித்தீன், இந்த பின்பற்றக்கூடிய மார்க்கம் இருக்கிறது, இந்த மார்க்கத்திலே எந்த வற்புறுத்தலும் கிடையாது, எந்த ஒரு திணிப்பும் கிடையாது. ஏனென்று சொன்னால் வழிகேட்டிலிருந்து நேர்வழியை காட்டக்கூடியது, வழிகேட்டிலிருந்து நேர்வழி தெளிவாகிவிட்டது. யார் தீய சக்திகளை மறுத்துவிட்டு அல்லாவை நம்புகிறாரோ அவர் பலமான கயிற்றை பிடித்து கொண்டார் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமுறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்ல வர செய்தி என்னவென்றால், இந்த மார்க்கத்துக்குள்ளே நீங்கள் கட்டாயம் வர வேண்டும் என்று கிடையாது. அப்படி நீங்கள் வராமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்று சிந்தனை இருக்கிறது, உங்களுக்கு அறிவாற்றலை கொடுத்திருக்கிறேன், வராமல் இருந்தால் அதற்கு என்ன பிரதிபலன், என்ன நடக்கும் என்பது பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டிவிட்டேன். நிர்பந்தம் கிடையாது. இந்த மார்க்கத்தை நீங்கள் விரும்பி இது உண்மை, இது சத்தியம் என்று இது தீய சக்திகளை மறுத்துவிட்டு தெளிவான நேர்வழியை கொண்டது என்று நீங்கள் தான் உள்ளே வர வேண்டும். அப்படி வரக்கூடியவர் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், அருந்து போகாத பலமான கயிற்றை பிடித்து கொண்டார்.
யார் இந்த மார்க்கத்தை நோக்கி வருகிறாரோ, இது நான் உங்களுக்கு நிர்பந்திக்கவில்லை, கட்டாயப்படுத்தவில்லை, இந்த சத்தியத்தை நோக்கி யார் உள்ளே வருகிறாரோ அவர் பலமான கயிற்றை பிடித்து கொண்டார். பலமான கயிற்றுனா என்ன? எங்கேயோ ஒரு மலையிலோ அல்லது தண்ணி வேகமாக செல்லக்கூடிய இடங்கள்லையோ கீழே விழ போகிறோம், தண்ணியில் அடித்துக்கொண்டு செல்ல போகிறோம். அந்த மாதிரி நேரத்தில் ஏதோ ஒன்று நம்முடைய கையில் கிடைக்கிது. அப்படி கிடைக்கும் பொழுது ஒரு கயிறு மாதிரி அது நிலைத்து நிற்குமா, நாம் காப்பாற்றப்படுவோமா, அல்லது கயிறு அறுந்து போயிடுவான்னு சொல்லி சந்தேகம் நமக்கு வரும். ஒரு மலையிலேருந்து தவறி விழ போகிறோம், விழும் பொழுது கயிறு கிடைச்சிருச்சு கையில், சந்தேகம் வரும், தப்பிப்போமா இல்லையான்னு சொல்லி. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் இந்த மார்க்கத்துக்குள்ளே வந்து விட்டீங்கன்னா பலமான கயிற்றை பிடித்திருக்கிறீர்கள், நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன் சொல்லி காட்டிவிட்டான். இப்பொழுது நாம இந்த மார்க்கத்துக்குள்ள அறிந்து கொண்டு இது சத்தியம், இது உண்மை, நாளைக்கு மறுமையில் இந்த மார்க்கம் நாம் பிற்று பின்பற்றினால்தான் சொர்க்கத்துக்குள்ளே செல்ல முடியும் என்று இதெல்லாம் படித்து பார்த்து தெரிந்து கொண்டு இது பலமான கயிற்றை பிடித்திருக்கிற நம்பிக்கையில் இந்த கொள்கையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கொள்கையில் பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில், இந்த சமயத்தில் நாம் சில நேரங்களிலே இந்த கொள்கையை விட்டு தடுமாறக்கூடிய சில சூழல்கள் நமக்கு ஏற்படுகிறது. எப்படி இந்த கொள்கையை விட்டு தடுமாறுகிறோம்னா, கொள்கை என்று சொல்லிவிட்டால் வெறுமனே அல்லாவை நம்பணும், அல்லாவை தூதரை நம்ப வேண்டும், அது மட்டும் இல்லை. அல்லாஹ் தாலா நமக்கு கடமையாக்கி ஐந்து கடமைகள் இருக்கிறது. அந்த கடகை கடமைகள் மட்டும் இல்லை. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், யா அல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபீ சில்மி காஃபாத், நம்பிக்கை கொண்டோரே நீங்கள் இஸ்லாத்துக்குள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். இப்போ இந்த கொள்கைக்குள்ளே வந்துட்டோம், இந்த ஜமாத்தில் பயணிக்கிறோம், இது சத்தியம், இது தௌஹீத் என்று நாம் ஒவ்வொரு ஒவ்வொரு செயல்லையும் காட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் நாம் எப்படி இருக்கிறோம்னா, ஏதோ இந்த தௌஹீது கொள்கைக்கு இல்லையோ இந்த ஜமாத்துக்குள்ளே வந்து விட்டோம் என்றால் ஏதோ சொர்க்கம் உறுதியாகி விட்டது என்று நாம் நினைக்கிறோம். இந்த ஜமாத்திலேயோ அல்லது இந்த கொள்கைக்குள்ளேயோ நாம் பயணிக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய மமதை என்ன? சொர்க்கம் ஏதோ உறுதியாயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நெஞ்சுக்கு மேலே கை வெட்டி கை கட்டி தொழுது விட்டோம் என்ன முழுமையாக வந்துட்டோமா? விரலை ஆட்டி தொழுதுட்டோம்னா முழுமையாக இஸ்லாத்துக்குள்ளே வந்து விட்டோமா? அல்லது ரம்லான் மாதம் வந்து விட்டால் எட்டு ரக்காத் கரெக்டாக வந்து தொழுதுடுறோம், இருபது ரக்காத் தொழ மாட்டேன், அது பித்தத். அப்படி எட்டு ரக்காத் வந்து நீங்கள் தொழுதுட்டீங்கன்னா முழுமையாக வந்து விட்டீர்களா?
இது அல்லாமல் எங்கெல்லாம் தடுமாறும்னு சொல்லி நாம பட்டியல் போட்டு கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கும் பொழுது, இந்த கொள்கையில பயணிக்கக்கூடிய மட்டும்தான் இன்றைக்கு பேச போகிறேன், வெளியில உள்ள மக்களை பற்றி பேசவில்லை. யாரெல்லாம் இந்த தௌஹீது கொள்கைக்குள்ள உறுதியாக இருக்கிறேன், எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சந்திப்பேன்னு சொல்லி இதுல பயணிக்கிறோமோ இவர்களை பற்றி தான் பேச போகிறோம். எங்கே தடுமாறுறோம்னா, நமக்கு தடுமாற்றமே ரெண்டே ரெண்டு விஷயங்களை தான் தடுமாற்றம். எங்கேயுமே தடுமாற்றம் இல்லை. பஸ்ல பயணிச்சு போயிட்டே இருக்கிறோம், தர்கா வருகிறது. அந்த தர்காவை நம்பக்கூடியவன் ஏதோ தொட்டு கும்பிடுறான், கண்ணை தொடுறான், என்னமோ செய்கிறான். பார்த்தோன்னே வெறுப்பு வருது நமக்கு. யாராவது செய்வாங்களா? செய்யலை. தாயத்தை யாரோ கட்டியிருக்கிறாங்க, பார்த்த உடனே கோபம் வருது. உடனே சொல்றோம், இந்த பிள்ளை என்ன பாவம் செஞ்சிச்சு, பிள்ளைக்கு போய் தாயத்து கட்டிருக்கிறீங்க, கழட்டுங்கிறோம். அதுல தடுமாற்றம் வரல. தர்காவுக்கு போகலை, பூனை குறுக்கா போகுது, அது போனா போயிடுது, நமக்கு என்ன இருக்கு, அதுல தடுமாற்றம் வரல. மிக தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டே ரெண்டு விஷயங்களை மட்டும் நாம தடுமாறி கொண்டிருக்கிறோம். ஒன்று மவுத்து, இன்னும் ஒன்று கல்யாணம். இந்த ரெண்டு விஷயங்களும் சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். நாம தர்காவுக்கு போகாம, இணை வைக்காம, இங்க தக்பீர் மேல நெஞ்சின் மேல தக்பீர் கட்டி விட்டு விரலை ஆட்டி விட்டு எட்டு ரகா தொழுது விட்டு இது உறுதியான தௌஹீத் என்று நம்பக்கூடியவர்களே கொஞ்சம் காதை கொடுத்து கவனித்து கேட்டுக்கொள்ளுங்கள். இது மட்டுமா தௌஹீது? அல்லாஹ் எது சொல்றான்? நம்பிக்கை கொண்டவரே நீங்கள் இஸ்லாத்துக்குள் முழுமையா வாங்க, அரைகுறையாக வராதீங்கள். அந்த மாதிரி நீங்க வந்தீங்கன்னா அல்லாஹ் என்ன சொல்றான்? குத்துவாத்தி ஷைத்தான், நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள். எப்படி பின்பற்றுகிறோம்? அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறைகளால் சொல்லி காட்டுகிறான். நம்முடைய வீடுகளில் சொந்த பந்தங்கள்ல மவுத் ஆகுது, மரணம் நிகழுது. அப்போது நம்முடைய நடவடிக்கை என்ன? அல்லாஹ் தாலா என்ன சொல்லி காட்டுகிறான்? தன்னுடைய திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மா கான லின் நபியி வல்லஸீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கான உலி குர்பா மின் பாதி மா தபையன்ன லஹும் அன்னஹும் அஸ்ஹாபுல் ஜஹீம். அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இணை கற்பிக்கக்கூடியவர்கள் நரகவாசிகள் என்று தெரிந்த பின்னரும் அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்பது, நீங்கள் துவா செய்வது நம்பிக்கை கொண்டோருக்கும் இந்த நபிக்கும் தகாது. இணை கற்பிக்கக்கூடியவர்கள் நம்முடைய அப்பா இருப்பார், அம்மா இருப்பாங்க, சகோதரன் சகோதரி, மாமனார் மாமியார் யாரும் இருப்பாங்க, சொந்த பந்தத்தில் நெருங்கியவர்கள், பாசத்துக்குரியவர்கள், நேசத்துக்குரியவர்கள், நெருங்கிய தொடர்புல இருப்பாங்க. மௌத்தாயிட்டார், ஜனாதா தொழுகை நடப்பாங்க, ஜனாதால போய் கலந்து கொள்வது, அல்லது அந்த ஜனாதா கொண்டு போகும்போது மார்க்கத்துக்கு முரணான பல செயல்கள் நடக்கும், அதிலே போய் அமருவது, ஜனாதா அடக்கம் செய்யப்படும் பொழுது மார்க்கத்துக்கு முறையான அனைத்து அம்சங்களும் நடக்கும், பூவை போடுவது என்னென்ன எல்லாமே நடக்கும், அதிலே போய் பங்கெடுத்துக் கொள்வது. மரணம் என்று வந்துவிட்டால் அங்கதான் எல்லாம் கூடுறோம், சொந்த பந்தம் எல்லாமே. போகக்கூடாது என்று மார்க்கம் சொல்லவில்லை, தடுக்கவில்லை. மார்க்கத்துக்கு முரணா செயல்படுகிறார்களா இணைவிப்பாளரா, நீங்க போகாதீங்க பார்க்காதீங்கன்னு மார்க்கம் தடுக்கவில்லை. இன்னொரு இடம் திருமணம். மௌத்துக்காவது வீட்டில் போய் பார்த்துட்டு தலையை காமிச்சிட்டு வந்துட்டோம், தப்பிச்சுக்கிறோம். கபரஸ்தானுக்கு போகலை, பின்னாடி நடந்து பூவை போட்டு போகிறாங்க, என்ன சொல்கிறாங்க, பயணம் செய்யலை, வேணாம் தவிர்த்துக்கிட்டோம். ஏன்? வீட்டில் போய் தலையை காமிச்சிட்டு வந்துட்டேன், சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்களே போகலன்னு. காரணம் நமக்கு இருக்கிறது, மௌத்துக்கு காரணம் இருக்கு, எப்படியாவது தலையை காமிச்சிட்டு வந்துட்டேன். ஏப்பா வரல, இல்லை வீட்டில் வந்து பார்த்துட்டு போயிட்டேன், கபரஸ்தானுக்கு வர முடியலன்னு சொல்லி சொந்தக்காரங்கிட்ட நல்ல பேர் வாங்குவதற்காக வேண்டி காரணத்தை சொல்லி தப்பித்து விட்டோம். சரி, அது மீறி போகக்கூடியவர்கள், அங்கே மார்க்கத்துக்கு முரணான சபைகள் அமரக்கூடியவர்களாமே, அது அல்லாஹ்வுக்கு அவர்களுக்குரியது, அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். அதாவது பரவாயில்லைங்க மரணம். இந்த திருமணம் என்று இருக்கிறதே ஒரு சமுதாயத்தை எவ்வளோ பெரிய பாதிப்பை இன்னைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு மாசம் கூட ஆகல, அப்சானா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி கதறி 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 உயிரை விடுறாங்க. எங்க? அமெரிக்காலியா, யூபிலியா, குஜராத்லியா, டெல்லியிலியா? நம்ம பக்கம் இருக்கக்கூடிய மாவட்டம், சேலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி கள்ளக்குறிச்சியில அப்சானாங்கிற பெண்மணி கதறி கதறி துடித்து தூக்கிட்டு தற்கொலை ஏதோ செய்கிறாளே, இதற்கு காரணம் வரதட்சணை என்று சொல்கிறாளே. எல்லாமே ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் வாட்ஸ்அப்லையும் பார்த்து பார்த்து கண்ணீர் விட்டோமே, கதறணுமே, இப்படிப்பட்ட ஒரு பெண்மணி இல்லையா? அப்படி பரிதாபப்படக்கூடியவர்கள், அவர்களுக்காக கண்ணீர் விடக்கூடியவர்கள், நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய திருமணங்கள் சரியான திருமணமா தவறான திருமணம் சொல்லி பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த திருமணத்துக்கு முன்னால் நிச்சயதார்த்தம் நடக்கும், மார்க்கத்துக்கு முரணான செயல்கள் அனைத்துமே அங்கே நடக்கும். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் அங்கே நடந்து கொண்டிருக்கும். யாரு போய் உட்கார்றது? மார்க்கம் தெரியாத, கொள்கை தெரியாதவர்கள் செய்து கொள்ளட்டும், செய்யக்கூடாது. அந்த சபையில உங்களுக்கு என்னங்க வேலை? அந்த சபையில போய் ஏன் உட்கார்றீங்க? அந்த சபையில ஏன் நீங்க தலைவராகிறீங்க? அந்த சபையில எதுக்கு பொறுப்பெடுக்கிறீங்க?
இன்னைக்கு செத்தாலே அஃப்சானா, நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் தாலா கேள்வி கேட்பான். தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ் தாலா, மறுமை நாளிலே உயிரோடு புதைக்கப்பட்ட சிறிய குழந்தைகள், பெண்கள் அவர்களிடத்தில் விசாரிக்கப்படும், எதற்காக நீ புதைக்கப்பட்டாய், எதற்காக உன்னை புதைச்சாங்க? அப்பொழுது சொல்வார்கள், வரதட்சணை எனப்படக்கூடிய கொடுமை நடந்தது, என்னால் சகித்துக் கொள்ள முடியல, தாங்கிக் கொள்ள முடியல, சமுதாயத்தில் எங்கள் அப்பாவுக்கு கேவலம், அம்மாவுக்கு கேவலம், என்னுடைய அண்ணன் தம்பி எல்லாருக்கும் கேவலமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட, இந்த சமூகத்தில் இருப்பதை விட நான் சாவதே மேல் என்று நான் செத்து விட்டேன் இன்றைக்கு சொல்லுமே. உங்களை எல்லாம் யார் யாரெல்லாம் அந்த மாதிரியான சபைகளை போய் உட்காரீங்களோ ஒவ்வொருத்தரும் கையை காமிக்கும். ஏங்க, நம்ம வீட்டில் அந்த மாதிரி நடந்தா சகித்துக் கொள்ள முடியுமாங்க? நம்முடைய சகோதரி இல்லவ, இஸ்லாத்தை சேர்ந்த சகோதரி இல்லை, என்னுடைய தாய்க்கோ என்னுடைய சகோதரிக்கோ என்னுடைய தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ இந்த மாதிரி சம்பவம் நடந்தா அந்த வரதட்சணை திருமணத்தின் மீது எவ்வளவு கோபம் வரும் நமக்கு, உயிர் போயிடுச்சே. அப்பேற்பட்ட திருமணங்கள்ல சர்வ சாதாரணமாக போய் நம்ம கலக்கிறோமே. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுறான், வஹது நஸலு அலைக்கும் ஃபீ அல் கிதாபி அன் இஸா சமீதும் ஆயாத்தில் லஸி யக்ஃபுரு பிஹா. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வின் வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியுற்றால் அந்த சபைகளை நீங்கள் உட்காராதீர்கள். அல்லாஹ் சொல்றான், மஹர கொடுத்து நீ திருமணம் செய். அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்ன? சூரத்து நிசால, மஹர கொடுத்து நீ திருமணம் செய்ய வேண்டும், மார்க்கத்துக்கு முரணான முறைகள்ல நீ திருமணம் செய்யக்கூடாது, ஹலாலான முறை இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு மாற்றமாக நடக்குதா? பேச்சுவார்த்தை பேசுறாங்கன்னா அந்த சபையில போய் உக்காடுறீங்களே. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமான சபைகளை நீங்க உட்காராதீர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், அவர்களுடன் நீங்கள் உட்கார்ந்தால் நீங்களும் அவரை போன்றவர்கள் தான். நீ தௌஹீத்வாதி வெளியில காமிக்கிற, நீ தௌஹீத்வாதி என்று தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசலுக்கு வர்ற, நீ உண்மையான தௌஹீத்வாதி இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். நீ தௌஹீத்வாதி கிடையாது, அவரோடு உட்கார்ந்திருக்கிற அவரோட சேர்ந்தவன். என்னங்க வாழ்க்கை வாழ்றோம்? எவ்வளவு அருமையான ஒரு கொள்கைக்குள்ள பயந்து கொண்டிருக்கிறோம். நாளைக்கு இன்னைக்கும் மரணத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாம இன்னைக்கே நாளைக்கே தெரியாது, வயசாகிட்டு இருக்கு நமக்கு. அப்படியே இளமையா இருந்துருவோமா? பதினெட்டு வயசு, இருபது வயசு, முப்பது வயசு அப்படியே இருந்துருவோமா? முப்பத்தஞ்சு கிடக்குறோம், நாற்பது போயிட்டு இருக்கு, ஐம்பது அறுபதுல இருக்கிறோம். நாம நிரந்தரமான வாழ்க்கை இங்கே வாழ்ந்துருவோமா? ஒவ்வொருத்தருடைய உயிர்கள் போய்கிட்டே இருக்கு வரதட்சணையினால். நாளைக்கு சாட்சி சொல்லும் யாரெல்லாம் ஆதரவாக நிற்கிறார்களோ செல்கிறார்களோ அவர்களும் அதுல பங்காளிகள். யாரெல்லாம் அமர்ந்தார்களோ அவர்களும் அவரை போன்றவர்கள். நீ தௌஹீத்வாதியே கிடையாது. நான் சொல்லல, அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரத்துல் நிசா நூத்தி நாற்பது வசனம் எடுத்து புரட்டி பாருங்க, படிச்சு பாருங்க. நாலாவது சூரா நூத்தி நாற்பதாவது வசனம்.
என்னங்க தௌஹீது? நெஞ்சில கை கட்டி விட்டா தௌஹீதா? சொர்க்கத்துக்கு நான் போயிடுவோமா? விரலை ஆட்டி ஆட்டி சொல்லுதா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிடுவானா? பெண்கள் என்ன பாவம் பண்ணாங்க? அவங்க என்ன பாவம் செய்தார்கள்? அவர்கள் சாகுறாங்களே. இதுல எல்லாம் கொஞ்சம் சுத்தி சுத்தி பார்த்தா எங்க வந்து நிக்குது தெரியுமா? சொந்தக்காரங்க தடுக்க முடியல, வெறுக்க முடியல, வரமாட்டேன் சொல்ல முடியல. அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி தெரியுமா உங்களுக்கு? அல்லாஹ்வுடைய தூதருடைய மகள் ஃபாத்திமா சொர்க்கத்துடைய தலைவி, அவர்களை பற்றி தெரியுமா உங்களுக்கு? அல்லாஹ்வுடைய தூதருடைய ஈரக்குழல். நம்ம சொல்றோமே, எங்களுடைய அக்கா கூப்பிட்டாங்க, மறுக்க முடியல போயிட்டேன். அண்ணன் கூப்பிட்டான் போயிட்டேன், தம்பி கூப்பிட்டா போயிட்டேன். யாருக்கு உண்மையான பாசமா அது? அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மகள் மீது பாசம் வைத்திருந்தார்களே, அந்த பாசம் ஒண்ணு வைத்திருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் உங்களுக்கு யாரெல்லாம் இதில் கலந்து கொள்கிற ஒரு சம்மட்டியடியாக இருக்க வேண்டும். நானே ஹஜ்ஜுக்கு போக போறேன், தயார். என்னத்துக்கு ஹஜ்ஜு? என்னத்துக்கு ஹஜ்ஜு? ஹஜ்ஜுக்குண்டான பொருளாதாரம் என்கிட்ட இருக்கிறது. என்ன செய்யக்கூடியது எல்லாமே மார்க்கத்துக்கு முரண், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத, அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிடிக்காத செயல்கள். என்னத்துக்கு ஹஜ்ஜு செய்ய வேண்டும்? எங்கே பயணிக்கிறோம் நாம? எந்த கொள்கையில் இருக்கிறோம் நாம? அல்லாஹ்வுடைய தூதர். நாம கல்யாணத்துக்கு போகக்கூடியவர்கள் போயிட்டு விருந்து சாப்பிட்டு வந்துருவாங்க. நாம வேணான்னு சொல்லுவோம், போயிட்டு சாப்பிட்டு வருவோம் பாருங்க, அவன் நம்மளை பார்ப்பான், ஏதோ நம்ம பைத்தியக்காரன் மாதிரி, நம்ம முட்டாள் மாதிரி, நம்ம போகல கலந்துக்கல. அவன்லாம் அப்படிதாங்க, அவன் எப்போ பார்த்தாலும் பிரிவினை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன கொள்கை இது. அல்லாஹ்வுடைய தூதர் பிரிவினை செய்தார்களா? சொர்க்கத்துக்கு வழி காமிச்சார்கள் உங்களுக்கு. நீங்க போறீங்களே விருந்துகளுக்கு, சாதாரண போய் கலந்து கொள்கிறீர்களே, அதை விட சிறப்பாக வீட்டில் நீங்க செஞ்சு சாப்பிடலாம். நாலு பேரை போய் நின்று அந்த சேரை பிடிச்சி சாப்பிட்டு வெக்கமா இருக்கிறது. அந்த மாதிரி சபைகள்ல சுன்னத்தான முறையில் பிரச்சனை இல்லை. மாறத்துக்கு முரணான சபைகள்ல அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில அவருடைய மகள் தன்னுடைய ஈரக்குழல் ஃபாத்திமா சொர்க்கத்துடைய தலைவி, அவர்கள் தந்தைக்கு விருந்து வைக்கிறாங்க. நல்ல கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இதற்கு மேலும் நீங்கள் தவறு செய்தால் அல்லாஹ்விடத்தில் சரியான பதில் நீங்கள் வாங்கியாக வேண்டும். விருந்துக்கு அழைக்கிறாங்க. ஃபாத்திமா அவர்கள் விருந்துக்கு அழைக்கிறாங்க. விருந்துக்கு போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுக்கு முன்னாடி போறாங்க. போன உடனே தன்னுடைய மகளுடைய வீட்டிலே ஒரு திரைச்சீலை இருக்கிறது, ஸ்கிரீன். இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்கிரீன்ல உருவங்கள் போடப்பட்டிருக்கு. பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய ரிட்டர்ன் திரும்பி வருவாங்க.
அந்த திரைச்சீலை பார்த்து உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. திரும்பி வராங்க, விருந்தில் கலந்து கொள்ளவில்லை. ஏன்? ஃபாத்திமா அவர்களை இணை வைத்தார்களா? தொழ மாட்டேன்னு சொன்னாங்களா? உன்னை கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னாங்களா? என்ன செஞ்சாங்க? தன்னுடைய ஈரக்குழலுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் என்னுடைய மகனை நீங்க திட்டாதீங்க, அவர்களை திட்டுனா என்ன திட்டுன மாதிரி திட்டாதீங்க. ஏன்? என்னுடைய ஈரக்குழல் அவர்கள். அப்படிப்பட்ட ஈரக்குழல் அவருடைய வீட்டுக்கு விருந்துக்கு வர்றாங்க, திரைச்சீலை பார்த்து விட்டு திரும்பி போறாங்க, சாப்பிடல. இதானங்க கொள்கை, இப்படிதானே இருக்கணும். அப்புறம் மாத்திட்டாங்க அவங்க, வேற விஷயம் அது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சபையை புறக்கணித்தார்கள், கலந்து கொள்ளவில்லை. நாம அல்லாஹ்வுடைய தூதர் நேசித்தார்கள் மகளுக்கு, அந்த மாதிரி உண்மையாவே என்னுடைய தம்பியை நான் நேசிக்கிறேன்னா, என் அண்ணனை நேசிக்கிறேன்னா, என் தாயை நேசிக்கிறேன்னா, தந்தை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை வருதுன்னா சத்தியம், அது உண்மை. அவங்கள மாதிரி நேசிக்கவே முடியாது. அப்போ ஏதோ நம்முடைய அண்ணன் கூப்பிட்டா, தம்பி கூப்பிட்டா, சித்தப்பா கூப்பிட்டா, மாமா கூப்பிட்டா, மச்சான் கூப்பிட்டா, உண்மையாவே அந்த மாதிரி அன்பு பாசம் இருக்கிறதா? இல்லை. போலன்னா இதான் நினைப்பாங்க, தப்பா நினைப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி நடந்து கொண்டார்கள். சஹாபாக்கள் திருப்பி திருப்பி நம்ம பேசுறோமே, நம்ம ஏதோ சொந்த பந்தங்கள்ல இந்த மார்க்கத்துக்கு முரணாக சுன்னத் இல்லாத அடிப்படையற்ற திருமணங்கள் நடைபெறுகிறதே, அதுல போலன்னா தப்பா நினைப்பான். ஏன்? ரொம்ப நெருங்கிய வட்டம் வட்டாரம், அதனால தப்பா நினைப்பாங்க, அதனால போய் கலந்துக்கணும். என் அக்கா என்ன சொல்லுவேன், என் மனைவிக்கு என்ன சொல்லுவேன், இந்த மாதிரி என்ன வருகிறது, புறக்கணிக்க முடியவில்லையே. கொஞ்சம் சிந்தித்து நீங்க பாருங்க. சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்தை கொள்கத்தை சொன்ன பின்னால் இதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்ட பின்னால் எதிர்தரப்புல பல போர்கள் நடக்கிறது. அந்த போர்கள்ல சஹாபாக்கள் போய் கலந்துக்கிறாங்க. எதிர்தரப்புல அணிகள் இருந்ததில்லை ஒவ்வொரு போர்லையும். அது யாரு? அமெரிக்காவுடைய படையா, ஜப்பானுடைய படையா, ஆப்பிரிக்காவுடைய படைகளா? யார் எதிரில் நிற்கிறாங்க? கொஞ்சம் சிந்தனை செலுத்தி பாருங்கள். எவ்வளோ விளையாட்டாக நாம் இருக்கிறோம். எதிர் அணியில நிற்கிறாங்கல்ல, யார் நிற்கிறாங்க? போர்க்களத்துல போய் சந்திக்கும் பொழுது அபூபக்கர் நிற்கிறாரு, மகன் எதிர் நிலையில இருக்கிறார். அபூ உபைதா ஜர்ரா அவர் அல்லாஹ்வுடைய தூதர் நிற்கிறார், தந்தை எதிரில் நிற்கிறார். யார் கூட போர்? அமெரிக்காவுக்கோ ஆப்பிரிக்காவுக்கோ ஜப்பானுக்கோ இல்ல, தன்னுடைய தந்தையோடு போர், தம்பியோடு போர், அண்ணனோடு போர், சச்சாவோடு போர். போர் செய்ய தயாரானாங்க சஹாபாக்கள். நம்ம வீணா போன அந்த பிரியாணிக்கு போய் நிற்கிறோம்னா இதை விட கேவலம் ஏதாவது இருக்கா நமக்கு? ரத்தம் கொதிக்கிறது பார்த்து விட்டு யாரோ தெரியாத போய் சேரோம், பிரச்சனை இல்லை, தெரியல, படிக்கல, கேட்கல, பயான்கள் வெறுக்கிறான் நம்மளை. எத்தனை பயான்கள், எத்தனை கண்ணீர்கள், கதறல்கள், இதை கேட்டு கேட்டு போய் உக்காரோமே. எங்களுடைய வீட்டில், ஏன் வீட்டில் நடந்தாதாங்க அந்த வழி எனக்கு தெரியும்.
பாதிப்பு நடக்குதுன்னா என்னுடைய வீடு, என்னுடைய சமூகம், என்னை சார்ந்தவர்கள் அப்படி மனசுக்குள்ள வரக்கூடாதா? மறுமை நாள் அல்லாஹ் தஆலா நிப்பாட்டி கேள்வி கேட்பானே, அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாற்றமாக செய்யக்கூடிய கேலி தூ கூத்தாக்கப்படக்கூடிய சபைகளை நீங்க போய் உட்காராதீங்க. எதுக்கு உட்காரணும்? திருமணத்துக்கு முன்னால் குடுக்கல் வாங்கல், பேச்சுவார்த்தை, நீ எவ்வளோ போடுவீங்க, நான் எவ்வளோ போடுவேன். இப்போ புதுசாக இன்னொன்று என்னன்னா, இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையில் இந்த பிரச்சாரங்கள் செஞ்சு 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 என்ன ஆயிடுச்சுன்னா, மார்க்கத்துக்கு முரணாக நாங்கள் செய்யலை, என்ன செய்யலை, வரதட்சணை வாங்கலை. இப்போ வீட்டுக்கு அலை போகிறோங்க, வீட்டுக்கு கூப்பிட வருவாங்க. வந்த உடனே என்னுடைய வீட்டில் அப்படி தான் கூப்பிட்றாங்க வந்து, வரதட்சணைலாம் ஒன்றுமே கிடையாது, நாங்கள் எதுவுமே கேட்கல, அவங்களும் எதுவுமே கொடுக்கல, சுன்னத்தான முறை அப்படின்வாங்க. திருமணம் நடக்குதுல்ல, நடைபெறும் பொழுது அங்கே நிக்கான்னு சொல்லி நடை நடத்துகிறாங்கல்ல, அது சுன்னத்தான வழிமுறை, அல்லாஹ்வுடைய தூதர் எதை காமித்தார்களோ அந்த மாதிரி நடக்குதா, மார்க்கத்துக்கு முரணாக நடக்குதா? ஏன்னா வந்து கூப்பிட்ட உடனே அந்த சாய்ஸ் கிடைச்சிருது நமக்கு. வரதட்சணைலாம் ஒன்றுமே இல்லைங்க, நாங்கள் வாங்கவே இல்லைங்க, கேட்கவும் இல்லைங்க. ஓ சரி, சுன்னத்தான திருமணம் தானே. நடைபெறக்கூடிய அந்த நிக்கா என்பது சுன்னத்தான வழிமுறையில் இருக்கிறதாங்க. ஆதமை போல் வாழ வேண்டும், ஹவ்வாவை போல் இருக்க வேண்டும், நபிமார்களை போல் வாழ வேண்டும். அதுல ஓதுறாங்களே, அதுதான் தெரியுமா நமக்கு? அந்த மாதிரி நபிமார்களை போல இருக்க முடியுமா நாம? தட்டு மாற்றக்கூடியது யாருடைய கலாச்சாரம்? நம்முடைய கலாச்சாரமா? முஸ்லீம்கள் மாற்றக்கூடிய கலாச்சாரமா? என்ன இருக்கிறது? நீங்க எவ்வளவு மகர் தர போறீங்க, அவ்வளவுதான் திருமணம். திருமணம்னா முன்னாடி போய் பேச போறோம், எவ்வளவு மகர் போட போறீங்க, இவ்வளவு போட போறோம், இதுதான் திருமணம். ஆனால் அங்கே வேறு சமுதாய மக்கள் செய்வாங்க, தட்டை அலங்கரித்து அதுல பல ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைத்து விட்டு என்னென்ன எல்லாம் அலங்கரித்து தட்டை மாற்றுவாங்க. அது நம்ம சமுதாய மக்கள் மத்தியில் இருக்கா இல்லையா? அதுல போய் கலந்துக்கிறோமா இல்லையா? நாம அதற்கு தலைவர்களாக பெரியவர்களாக நிற்கிறோமா இல்லையா? நாம நாளைக்கெல்லாம் கேள்வி கேட்க மாட்டானா? யாருக்கு நீங்க காட்டுறீங்க தௌஹீத் என்று? யாருக்கு காட்டுறீங்க? இங்க பேசக்கூடிய பயன் அவர்களுக்கா, இல்ல ஊர்ல இருக்கக்கூடிய நாலு நபர்களுக்கா? யாருக்கு நீங்க தௌஹீத் காட்டுறீங்க? அல்லாஹ்வுக்கு காட்ட வேண்டும் உங்களுடைய தௌஹீத். யாருக்குமே அவசியம் இல்லை. தௌஹீத் இந்த கொள்கை என்பது நான் நேரான வழியில இருக்கிறேன், சரியான சத்தியத்தில் இருக்கிற பாதையில் இருக்கிற நீங்க காட்டக்கூடியது அல்லாஹ்வுக்கு காட்ட வேண்டும், பொதுமக்களுக்கு இல்லை, இங்க வாழக்கூடிய சமுதாயத்துக்கு இல்லை, அல்லாஹ்விடத்திலே சரியாக இருக்க வேண்டும். ஆனால் அதை தாண்டி என்ன நடக்குதுன்னா, சொந்த பந்தத்துக்காக வேண்டி இந்த மார்க்கத்தை எல்லாமே தூக்கி ஓரம் போட்டு விட்டு, அல்லாஹ்வை மறந்து விட்டு, அல்லாஹ்வுடைய தூதரை மறந்து விட்டு போய் நம்ம கலந்துக்கிறோம்னா கண்டிப்பாக நாளைக்கு மறுமை நாளில் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக இருப்போம். சஹாபாக்கள், அப்துல்லா பின் மசூத் என்கிற நபித்தோழர் அவருடைய மனைவியை பற்றி ஒரு செய்தி பரவுது சமுதாயத்தில். அங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய மனைவி ஒட்டுமுடி வைத்திருக்கிறாங்க, ஒட்டுமுடி வைக்கக்கூடாது, ஹராம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உங்களுடைய மனைவி ஒட்டுமுடி வைத்திருக்கிறாங்க. அப்படியா, சரி பாருங்க, என்ன சோதனை செய்யுங்க. பார்க்கிறாங்க, அப்துல்லா பின் மசூதுடைய மனைவியை பார்க்கிறாங்க. பார்த்தால் ஒட்டுமுடி இல்லை, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அப்துல்லா பின் மசூத் சொல்றாங்க, ஒருவேளை ஒருவேளை என்னுடைய மனைவி இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன சொல்லுக்கு மாற்றமாக அந்த ஒட்டுமுடி வைத்திருந்தால் என்னுடைய குடும்பத்தோடு இணைத்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. யாரு? அப்துல்லா பின் மசூத் அவர்கள். நீ லட்ச ரூபாய்க்கெல்லாம் கொடுக்குறேன் நான், ஆனால் அல்லாஹ்வுக்கு தூதருக்கு முரணாக நீ செய்யக்கூடாது, அதுல மட்டும் கிராஸா ஆகக்கூடாது. எவ்வளவு வேணும் நான் கொட்டுறேன், அது வேற. மார்க்கம் என்று வந்து விட்டால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் தான் கட்டுப்படுவேன், வேற யாரும் அவசியம் இல்லை நமக்கு. அதற்காக தானே அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறோம் அல்லாஹ் கிட்ட, அதற்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்திற்காக வாழ்றோம் நாம, மறுமை தான் வேணும் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம அளவில் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புனா பரவாயில்லைங்க, ஒரு சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய விஷயம் தான் இந்த திருமணம். கடைசியாக ஒரே ஒரு செய்தி சொல்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அழகான ஒரு செய்தி சொல்றாங்க. இது கூட நாம பின்பற்றவில்லை என்றால் எதுக்கு தான் வாழ்றோங்கிற அர்த்தம் இல்லாமல் போயிடும் இந்த தௌஹீத் கொள்கையில் இருந்து கொண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் அழகான ஒரு செய்தி சொன்னாங்க. மார்க்கத்துக்கு முரணாக நடக்கக்கூடிய, இஸ்லாத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய நம்முடைய மக்கள் செய்வாங்களே செயல்கள், அதெல்லாம் முடிஞ்சா உங்களுடைய கையால் போய் தடுங்க. இதெல்லாம் செய்யாதீங்க, தப்புங்க, வரதட்சணை வாங்கக்கூடாதுங்க, பித்தத்தானதுல போய் கலந்து கொள்ளாதீங்க, போய் தடுங்க. முடியலையா வாயால் சொல்லுங்க. வீட்டுக்கு வர்றாங்களா, நான் வரமாட்டேங்க, எனக்கு அல்லாஹ்வுடைய தூதர் தான் முக்கியம், அதை தாண்டி தான் எல்லாமே. ஏன் என்னுடைய உயிருக்கு மேலாக நான் நேசம் கொள்ளாதவரை உண்மையான மோனிம் ஆக முடியாது. நான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு என் உயிருக்கு மேலாக நேசம் வைக்கணும், இல்லைன்னா முஸ்லீமே இல்லைங்க நான். அதனால அல்லாஹ்வுடைய தூதர் இதை தடுத்திருக்கிறாங்க, அதனால வரமாட்டேன்னு வாயால சொல்லுங்க. அது கூட முடியலையா மௌனமா ஒதுங்கிருங்க. சக்தி இல்லை நமக்கு, சொல்ல முடியல, தடுக்க முடியல. வீட்டில் பஞ்சாயத்து, மனைவி பஞ்சாயத்து, கணவன் பஞ்சாயத்து, பிள்ளை பஞ்சாயத்து பண்ணுறான், சொந்தக்காரன் பஞ்சாயத்து, எங்கேயாவது போயிருங்க. தர்மபுரி வந்துருங்க, சேலம் போயிருங்க, கிருஷ்ணகிரி போயிருங்க. ஏன் ஊரில் இருந்தால் தானே பஞ்சாயத்து, ஒதுங்கிருங்க. அதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, உன்னால் தடுக்க முடியலையா, சொல்ல முடியா, ஈமானுடைய கடைசி நிலை பலவீனம், என்னால் முடியல, வீட்டில் பஞ்சாயத்தாக வருது, திடீர்னு ஏதோ வேலை வந்துச்சுன்னு கிளம்பி போயிருங்க. வேற என்னங்க இன்னும் இந்த ஆப்ஷன்? இந்த மார்க்கம் உங்களுக்கு நிர்பந்தமே கிடையாது. அல்லாஹ் சொல்லிட்டான், நிர்பந்தம் கிடையாது.
எங்கேயாவது ஒதுங்கி போயிருங்க, வெறுத்துருங்க, வேணாம் நான் வரமாட்டேன். இது கூட நம்ம செய்ய தயாராக இல்லைன்னா உண்மையாகவே இந்த தௌஹீதுக்குள்ளே இருக்கிறோம்னா அது நாளைக்கு மறுமை நாளில் ஊரில் வாழும் பொழுது நீ தௌஹீத் என்று காமித்தாய், தௌஹீத் ஜமாத் என்று காமித்தாயே தவிர நீ உண்மையாகவே என்னையும் என்னுடைய தூதரையும் நேசம் கொள்ளவில்லை என்று அல்லாஹ் தஆலா விசாரிக்கக்கூடிய விசாரிப்பு என்பது ரொம்ப கடுமையாக இருக்கும். இதை கவனத்தில் கொண்டு பித்தத்தான காரியங்களில் நாம் உள்ளே போகாமல் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டியிருந்த வழிமுறையில் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.